குழம்பு எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
பொரியல்
நல்லா தான் இருக்கு.
மதியம் வச்சிருந்த முருங்கா சாம்பார் எப்படி இருந்தது?
அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. என்னாச்சு உனக்கு திடீர்னு இவ்வளோ கேள்வி கேட்குற?
இல்ல, இவ்வளவு நாளா நான் சமைச்சு போட்டுட்டு இருக்கேன். அந்த சாம்பார் பிடிக்கும், இந்த பொரியல் பிடிக்கும், அந்த கூட்டு பிடிக்கும்னு நீ என்கிட்ட சொன்னதே இல்லையே. புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு பொண்டாட்டி சமைச்சு போட்டு புருஷன் ருசிச்சு சாப்பிடுறத பொண்டாட்டி ரசிச்சு பாக்குறது தான் சந்தோஷமே. இவ்ளோ நாள் உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியவே இல்லையே.
என்ன பிடிக்கும்னா சாப்பாடும் மற்ற விஷயம் மாதிரி தான் இருந்துச்சுண்ணா. பெரிய விருப்ப வெறுப்புலாம் ஒன்றும் கிடையாது. பசியோடு வருவேன், என்ன போட்டாலும் அதை சாப்பிட்டு போயிடுவேன். அப்படியே பழகி போச்சு.
அப்போ சாப்பாட்டு விஷயத்துல உனக்கு பிடிச்சதுன்னு எதுவுமே கிடையாதா?
அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கத்திரிக்காய் இருக்குல்ல, அதை நல்லா பெருசு பெருசாக வெட்டி இந்த எண்ணெயில் போட்டு வதக்குவாங்க. நல்லா தொக்கா இருக்கும். வாசனை கூட கறி சமைக்கிற மாதிரி வாசனை வரும்.
என்ன கத்திரிக்காய்?
ஆ, அதேதான்.